நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோ, நம்முடைய கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அவர்களோ, நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற போற்றுதலுக்குரிய, பாராட்டுதலுக்குரிய, வாழ்த்துதலுக்குரிய, வணக்கத்துக்குரிய நம்முடைய ஆருயிர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மரியாதை செலுத்துவதற்கு பிறகு நம்முடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், நம்முடைய மாட்சிமை பொருந்திய துணை முதலமைச்சர், பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் OPS அவர்களோ மலர் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள். அதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள். இதைத் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நம்முடைய இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற நம்முடைய மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கோ, நம்முடைய ஈடுகிணையற்ற தலைவி, அரை நூற்றாண்டு காலத்தில் இந்த இயக்கத்தை மாற்றி காட்டி அசைக்க முடியாத தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கோ நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மலரஞ்சலி செலுத்துகிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ். அதனைத் தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களும், அதனைத் தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களும் மலரஞ்சலி செலுத்தி இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினை தொடங்கி வைக்கிறார்கள். எழுச்சி மிகுந்த இந்த பொதுக்கூட்டம், தற்போது இந்த கூட்டணி கட்சியினுடைய பொதுக்கூட்டம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சி தலைவர் அம்மாவுக்கும் மலரஞ்சலி செலுத்தியதற்கு பிறகு இப்போது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் பாரத பிரதமருக்கு மலர் கொத்து கொடுத்து பொன்னாடை போர்த்தி ஒரு நினைவு பரிசினை வழங்க இருக்கிறார்கள். நீங்கள் பலத்த ஆரவாரத்தோடு கைதட்ட வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமருக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அவருடன் கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தி மகிழ இருக்கின்றார்கள். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ். நம்முடைய பாரத பிரதமரோ அதை தொடர்ந்து கூட்டணி கட்சி தலைவர்களோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ அம்மா அவர்களுக்கும் மலரஞ்சலி செலுத்தியதற்கு பிறகு பாஜக கட்சியின் சார்பாக அவருடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் தமிழிசை அவர்களுடைய தலைமையில அரசகுமார் மற்றும் இருக்கக்கூடிய என்ஆர் ராஜா, கரு நாகராஜன் அவர்கள் பாரத பிரதமருக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். பாஜக கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் பாரத பிரதமர் அவர்களுக்கு ஆளுயர மாலையை அணிவித்து மகிழ்கிறார்கள். உங்களுடைய பலத்த கரகோஷத்தை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 2019 நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான மாபெரும் கூட்டணி கட்சியினுடைய மகத்தான மாபெரும் பொதுக்கூட்டம் தொடங்க இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தொடர் நிகழ்வாக வரவேற்புரை welcome அட்ரஸை நம்முடைய பாராட்டுதலுக்குரிய முன்னாள் அமைச்சர், போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற ஆருயிர் அண்ணன் KP Munusamy அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.